அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசினியர்களுக்கு நினைப்பது ஒன்றும் நடப்பது ஒன்றுமாக அவதிப்பட்டு வந்த உங்களுக்கு நிகழ இருக்கும் ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்தவரை சிம்மராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரன், குரு, புதன் ஆகிய கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கடகத்தில் சூரியனும், சிம்மத்தில் கேதுவும், கன்னியில் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக சிம்மராசினியர்களுடைய வாழ்வில் இந்த மாதத்தினுடைய முதல் வாரமான ஒன்றாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில சிம்ம ராசியை சேர்ந்த மகம், பூரம், உத்திரம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலிருந்தே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இதுவரை ராசியில் கேதுவோடு இணைந்த செவ்வாய் இந்த வாரத்தினுடைய கடைசியில் கன்னியில் நுழைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. மிதுனத்தில் புதன், குரு, சுக்கிரன் ஆகியோர் இணைந்திருக்கிறாங்க. குறிப்பாக சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்தில் சுபகிரகங்கள் இணைந்திருப்பது என்பது மேலும் சிறப்பு வாய்ந்த ஒரு கிரக சஞ்சாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்து சுக்கிரன் பதினோராம் இடத்தில் வரும்போது லாபங்கள் அதிகரிக்குங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும் என்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க இருக்கு. துணைக்கு துணை தொழிலில் தொடங்கும் தொடங்குங்க சூழல் உண்டு. அதே போல் வெளிநாட்டு முயற்சிகள் நிச்சயம் வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் க சிம்மராசனையர்களை பொறுத்த வரைக்கும் இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே புதிய தொழில் தொடங்க நினைப்பவர்களுக்கு வாய்ப்புகள் வந்து சேர இருக்கு. பொதுவாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பது கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. இருந்தாலும் கூட முக்கிய கிரகங்களான சூரியன் விரயஸ்தானத்தில் இருக்கிறார். கொடுக்கல் வாங்கலில் ஏமாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பார்ப்புகள் தடை உண்டு. ஏழில் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் குடும்ப பிரச்சனைகள் கை குடும்ப பிரச்சனைகளை கையாள்வதில் கவனமாக இருப்பது நல்லது. ஏனென்றால் கருத்து வேறுபாடுகள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் முன்கூட்டி அறிவுறுத்தும் பட்சத்தில் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அதே போல இந்த வாரம் முழுவதுமே சிம்ம ராசினியர்களுக்கு குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருந்து குடும்ப ராசியில் அமர்ந்துள்ள சனி மற்றும் ராகுவை தனது சுப பார்வையினால தோஷத்தை குறைப்பது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விசேஷமான நன்மைகள்ல ஒன்றா அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மனைவியினுடைய ஆரோக்கியத்திலும் நல்ல உண நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியுங்க. உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதால வருமானத்திற்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானத்தை குரு பார்ப்பதால் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றம் மகிழ்ச்சி அளிக்கும். விவாக முயற்சி, அதாவது திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் சிம்மராசினியர்களுக்கு சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் ஏற்பட்டு வந்த நிலையில இந்த வாரத்தில் நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே போல் புத்திர பாக்கியத்திற்காக ஏங்கிக் கொண்டிருக்கும் சிம்மராசினியர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அதே போல உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் கூட ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. எதிர்பாராத பல முன்னேற்றங்களை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துது. அதே போல் சிம்ம ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கும்பராசியில் இணைந்துள்ள சனி மற்றும் ராகுவை குரு பகவான் பார்ப்பதால் வேலை பார்க்கும் இடத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ இருக்கு. மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு குறையுங்க. தற்காலிக பணியாளர்களுக்கு வேலை நிரந்தரமாக இருக்கு. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் சிம்மராசி அன்பர்களுக்கு மனதிற்கு பிடித்த நிறுவனத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குதுங்க. வெளிநாடு சென்று பணியாற்றி சம்பாதிக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்க தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. புதிய வேலைக்கு முயற்சிப்பவர்களுக்கும் கூட ஏற்ற ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. சிம்மராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த அடுத்த ஏழு நாட்கள் முழுவதுமே மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் குரு அமர்ந்து ஜீவனக்காரகரான சனி பகவானை பார்ப்பதால் தொழில் மற்றும் வியாபாரம் அபிவிருத்தி ஏற்பட இருக்குதுங்க. மனதில் மகிழ்ச்சி ஏற்பட இருக்கு. புதிய விற்பனை கிளைகள் திறப்பதற்கு கிரக நிலைகள் அனுகூலமாக அமைஞ்சிருக்குதுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைக்க இருக்கு. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாட்டில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகுங்க. இதனால் லாபம் பல மடங்கு உயரக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் வியாபாரம் சம்பந்தமாக வெளிநாடு சென்று வரும் யோகம் அமைந்துள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. புதிய முதலீடுகள் துணிந்து ஈடுபடலாங்க. நிச்சயம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் என்பதை கிரக நிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. அதே போல் சிம்மராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல புதிய வாய்ப்புகள் வர ஆரம்பிக்குங்க. வருமானம் உயர இருக்குது, செல்வாக்கு அதிகரிக்க இருக்கு. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சுபபலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் வெளிநாடு சென்று அங்கு பல கலை நிகழ்ச்சிகள்ல பங்கேற்கும் வாய்ப்புகளும் கிடைக்க இருக்கு. மக்களிடையே புகழ் ஓங்கும். குறிப்பாக திரைப்பட தயாரிப்பாளர்களுக்கும் நடிகர்கள் நடிகைகளுக்கும் லாபகரமான ஒரு காலகட்டம் என்று தாங்க சொல்ல வேண்டும். அது மட்டும் இல்லாம அரசியல் துறையினரை பொறுத்தவரை அரசியல் துறைக்கு பூரண ஆதிக்கம் பெற்றுள்ள சுக்கிரன் ஓரளவே உங்களுக்கு சுபபலம் பெற்றிருப்பதால் அரசியல் துறையினருக்கு அளவோடுதான் நன்மைகள் ஏற்பட இருக்குதுங்க. மேல்மட்ட தலைவர்களுடன் பழகுவதில் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்தவரை கல்வித்துறைக்கு ஆதிபத்தியம் கொண்டுள்ள புதன் மற்றும் இதர கிரகங்கள் ஓரளவு சுப பலத்துடன் சஞ்சரிப்பதால் படிப்பில் உங்களுக்கு ஆர்வம் அதிகரிக்க இருக்கு. படித்தவற்றை தேர்வுகள்ல திறம்பட எழுதும் திறன் அதிகரிக்க இருக்கு. நினைவாற்றலும் அதிகரிக்க இருக்குங்க. சில மாணவ மாணவியருக்கு உயர்கல்விக்கு நிதியுதவி கிடைக்குங்க. விடுதிகளில் தங்கி படித்து வரும் மாணாக்கர்களுக்கு தாய் தந்தையர் பெரியோர்களை பார்த்து வரும் சந்தர்ப்பம் அமையிருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை நீங்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் சப்தமஸ்தானத்தில் சனி ராகு கூட்டு சேர்க்கை அமைந்திருப்பதால் கணவருடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடும். நெருங்கி உறவினர்களுடன் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் பணிச்சுமை அதிகரிக்குங்க. வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகள் சக ஊழியர்களுடன் தங்களுடைய சொந்த பிரச்சனைகளை பற்றி வெளியிட வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருந்தாலே போதுமானதாக அமைகிறது. அந்த வகையில் சிம்மராசினியர்களுக்கு கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினந்தோறும் ஒரு சர்க்கமாவது ஸ்ரீ சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது நல்ல பலனை அளிக்கக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது.